அநேக முறை படித்த வார்த்தையானாலும் இந்த காலை நேரத்தில் சில உள்ளங்களோடு இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லும்படி ஏவுகிறபடினால ஏசாயா 37வது அதிகாரம் 842வது பக்கம். ஜீசஸ் 37வது அதிகாரத்தின் 31வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 37வது அதிகாரத்தின் 31வது வசனம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். விசுவாசிக்கிறவன் கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். 32 கடைசி இப்படி சொல்லப்படும், சேனைகளுடைய கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும். ஆமென். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள்னா இன்னும் ஜீவன் இருக்கிறவங்க, இன்னும் ஜீவன் இருக்கிறவங்க. அதான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், எனக்குள் ஜீவன் என்னோடு இருக்கிற தேவனும் இருக்கிறது உண்மையானால் நான் மறுபடியும் வேர் பற்றி எழும்புவேன் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அசீரியாவின் ராஜாக்கள் தீவிரித்து எசேக்கியாவுக்கு ஒரு நிருபத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள். அவர்கள் இல்லாமல் போக பண்ணும்படி அவ்வளவு தீவிரித்து சத்துரு எழும்பிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் எசேக்கியாவுக்கு வார்த்தை கொடுக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். தப்பி மீந்திருக்கிறியா? ஆமென். வேர் பற்றி திரும்ப எழும்புவான்னா, அதாவது வேருங்கிறது தான் ஆரம்பம் இல்ல, வேர் தான் ஆரம்பம். உன்னை புரிஞ்சுக்கோங்க, சத்துருக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ செய்தாலும் என்னை திரும்ப எழுப்ப என் தேவனால. ஆமென். இந்த ஒரு நம்பிக்கை ஒரு தேவ பிள்ளைக்கு உண்டாகும். அவன் யோபுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா யோபுடைய லைஃப் நமக்கு தெரியும், ஜீவன் மட்டும்தான் உண்டு, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஜீவனை மட்டும் பிடிச்சிட்டு ஆமென், இனி இதுல இருந்து எனக்கு ஒரு லைஃப் அதே மாதிரி உண்டாகுமான்னு அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. பல நேரத்தில் நம்முடைய சோர்வு என்னன்னா, நாம நினைச்சதை தாண்டி நடக்கும்போது நம்முடைய அநேக ஹோப் வந்து நம்பிக்கை வந்து கொஞ்சம் தளர்ந்துரும். உடனே நம்முடைய பிரேயரை பார்த்தாலும் தெரியும், ஆண்டவரை இப்படியாவது செய்யுங்க, ஆண்டவரே இப்படியாவது அட்லீஸ்ட் என் லைஃப்ல இதையாவது செய்யுங்க, அப்படிதான் ஜெபிப்போம். ஆனா ஆரம்பத்தில் அப்படி ஜெபிக்க மாட்டோம். ஆரம்பத்தில் வார்த்தை கேட்ட உடனே அப்படி, ஏன்னா நம்ம கொஞ்சம் நம்ம ஹோப்பு நமக்கு நம்பிக்கை சுத்தி இருக்கும். சில நம்பிக்கை அப்படி சுத்தி இருக்கிறதுனால நம்முடைய ஜெபங்கள்லாம் பவர்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஜெபிக்கிறதே பெரிதாக தான் கேட்போம். ஆண்டவர் வார்த்தை எப்படி, ஆண்டவர் எனக்கு அப்படி செய்தா 1000 மடங்கு என்ன பெருக பண்ணுவேன் செய்வார் வார்த்தை தந்தா அப்படி சொல்லி ஜெபிச்சுட்டு இருப்போம். சுத்தி எல்லாம் அடி வாங்கின பிறகுதான் ஆண்டவர் 1000 மடங்கெல்லாம் வேண்டாம், என்ன அரை மடங்காவது. ஆமாம். ஆனா ஒரு தேவ பிள்ளை இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லும்படி ஏவுகிறார். ஒரு நம்பிக்கை உண்டாகட்டும். உன் வேற பிடுங்கி அவன் வெளியில போட்டாலும் திரும்ப உன்னை நட்டு உன்னை உயிர்ப்பிக்கிற தெய்வத்தை தான் விசுவாசிக்கிறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டு. ஹல்லேலூயா, ஆமென். வேர் பற்றி கனி கொடுப்பார். அவன் எவ்வளவு செய்யணுமோ செய்யட்டும். ஆமென். சிலதை தேவன் செய்ய அனுமதிக்கிறார்னா புரிஞ்சுக்கோங்க, அவை ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு அனுமதிக்கும் போது என்னை அழிப்பதற்காக அல்ல, என்னை ஆசீர்வதிப்பதற்காக மட்டுமே. ஆமென். அசீரியாவின் நிருபத்தை வாங்கி எசேக்கியா ஆண்டவர் சமூகத்தில் இந்த வார்த்தை அழகா இருக்கும். 37வது அதிகாரத்துல பாருங்க, நான் 14, 15 வசனம் நான் வாசிக்கிறேன். எசேக்கியா ஸ்தானாபதிகளின் கையில் இருந்த நிருபத்தை வாங்கி வாசித்தான். வாசிச்சுட்டு எசேக்கியா செய்த காரியத்தை பார். பின்பு எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து கர்த்தரை நோக்கி. இதை தான் ஒரு தேவ பிள்ளை செய்யணும். நம்ம படிச்சு முடிச்சுட்டு நல்ல புலம்புன போறதான் கர்த்தர் முன்னாடியே, கர்த்தருக்கு முன்னாடியும் வச்சுட்டு புலம்பிட்டு தான் இருப்போம். ஆண்டவர் இப்படி இப்படி சொல்லியிருக்கேன். இங்க எசேக்கியா ரெண்டு காரியம். ஒண்ணு, கர்த்தருக்கு முன்பாக அதை விரித்தான். அதாவது தன் பார்வையிலிருந்து மாத்தி யார் பார்வைக்கு மாத்திட்டான்? அவருடைய பார்வைக்கு. இது சத்தமா சொல்லுங்க. ஆமென். தன்னுடைய பார்வையில இதை வாசிச்சுட்டு இது முடியாதுன்னு தெரிஞ்சதும் கர்த்தருடைய பார்வைக்கு படும்படியாய் அதை விரித்து வைக்கிறான். விரித்து வைத்து விட்டு நிருபத்தை அவன் பார்க்கவில்லை. நிருபத்தை பார்த்தா நான் சோர்ந்துருவேன், கர்த்தரை பார்த்தா எனக்குள்ள நம்பிக்கை உண்டாகும். ஆமென். நாம இன்னைக்கு அநேக செய்யற தப்பு என்ன தெரியுமா? விரிச்சு வைக்கிறோம், ஆனா பார்க்க வேண்டியவரை பார்க்காம பார்க்க கூடாதத திரும்ப நிருபத்தையே பார்த்துட்டு, எப்பா நிருபத்தை பார்க்கறது எதுக்குப்பா ஆலயத்துக்கு வந்த நீ? இதுக்கு நீ வீட்டுல இருந்து நிருபத்தை. எசேக்கியா நிருபத்தை வாங்கி வாசித்தான். அவன் பார்த்தான். பார்த்து விட்டு இது என்னால சாத்தியம் இல்லாத காரியம், இது எனக்கு என்னுடைய திராணிக்கு மிஞ்சின காரியம், முடியாத காரியம். உடனே சமூகத்துல வந்து ஆலயத்துல கர்த்தருக்கு முன்பாக விரித்து வைத்து நிருபத்தை பார்த்தான் என்றல்ல, கர்த்தரை பார்த்தான். கர்த்தரை பார்த்தான். அவன் பார்த்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் சொல்றார், உன்னை வேர் பற்றி மறுபடியும் கனி கொடுக்க வைப்பேன். ஹல்லேலூயா. நீ அவனை கண்டு கலங்க தேவையில்லை. ஆமென். அவனுக்கு இவ்வளவு செய்ய முடியும்னா என் ஆண்டவருக்கு அதை விட பெரிய காரியத்தை செய்ய. ஒரு சத்துருக்கே இவ்வளவு பலன் இருக்கும்னா என் ஆண்டவருக்கு எவ்வளவு பெரிய பலன். ஜீவனோடு மீந்திருக்கிறவர்களை நான் மறுபடியும் வேர் பற்றி, எப்ப நீ எழும்புவ, உனக்கு நீ திரும்ப ஒரு வேர் பற்றி நீ எழும்புவேங்கிற நம்பிக்கை என்ன? இன்னைக்கும் ஜீவனோடு கர்த்தர் என்னை மீந்திருக்க வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் முழு பலத்தோடு கரங்களை தட்டி ஹல்லேலூயா. எனக்கு இருக்கிற பலமோ என்னோடு இருக்கிற ஆள் பலமோ அல்ல. சொல்லுங்க, எனக்குள் ஜீவனும் எனக்குள் தேவனும் இருக்கிறது உண்மையானால். ஆமென். எனக்குள் ஜீவனும் எனக்குள் தேவனும். என்னை ஃபுல்லா இதை சொல்லுங்க. அவன் சோறு வரும்போது சொல்லுங்க, எனக்குள் ஜீவனும். அதனாலதான் தாவீது ஆத்மா, நீ ஏன் கலங்குற, நீ ஏன் தியங்குகிறாய், உன்னை ரட்சிக்கிற தேவன் ஜீவனோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. சில நேரத்தில் ஆண்டவர் வந்து அடிமட்டம் வர கை வைக்கிறதுக்கு சத்துரு விடுவார்.
அப்படி ஆண்டவர் அலோவ் பண்ணி என் லைஃப்ல ஒண்ணு செய்யறாருன்னா அதன் நடுவுல தான் எனக்கு ஒரு புதிய துவக்கத்தை கதை தரப்போறார். அதான் வேர்பற்றி திரும்ப கனி கொடுப்பேன்னா ஸ்டார்டிங்ல இருந்து திரும்ப, ஆமே, ஸ்டார்டிங்ல இருந்து திரும்ப கட்டுறார், திரும்ப கட்டுறார். இது கட்டப்படுவது முழுமையா கர்த்தருடைய பார்வைக்கு சரியாய் கண்டபடி. அதுதான் குயவனை குறித்து சொல்லும்போது அது கெட்டு போனதும் அடுத்த வார்த்தை சொல்லப்படும், அது திரும்ப தன் பார்வைக்கு சரியாய். இது அவருடைய பார்வையின்படி, அவருடைய திட்டத்தின்படி, அவருடைய கரத்தால் கட்டப்படுவது. அவர் ஒன்றை கட்டினால் அதை சத்துருவுக்கு கை வைக்க முடியாது. ஆமென். அதை சத்துருவுக்கு கை வைக்க முடியாது. இது கர்த்தருக்காய் கட்டப்படுறது. ஹல்லேலூயா. யோவான் 2வது அதிகாரத்துல நமக்கு தெரியும், கானாவூர் கல்யாண வீட்டுல திராட்சரசம் இல்லாத போது அல்ல மரியாள் வந்து சொன்னது. பலமுறை இந்த வார்த்தை சொல்லியிருந்தாலும் இந்த வார்த்தையோடு கூட நான் இதை சொல்ல விரும்புகிறேன். 3வது வசனம் சொல்லப்படுகிறது, திராட்சரசம் குறைவுபட்ட போது, அதாவது முடியல, அது குறைந்து கொண்டிருந்த போது. ஆமா, மரியாள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, திராட்சரசம் இல்லைன்ட்டாங்க, இல்லைன்ட்டாங்க. ஆங்கிலத்தில் ஒரு டிரான்ஸ்லேஷன்ல அது கிளியரா கொடுக்கப்பட்டது, அது குறைந்து கொண்டிருந்த போது. இப்ப பாத்திரம் இன்னும் காலி ஆகல. ஒருவேளை மரியாள் நம்மள மாதிரி நினைச்சிருப்பாங்க, சாம்பார் குறையும் போது கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, ஃபர்ஸ்ட் பந்தியில சாம்பார் கட்டியா இருக்கும், கடைசி பந்தியில சாம்பார் கொஞ்சம் ரசமா, அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிடலான்னு பார்த்து மரியாள் வந்து இயேசுட்ட வந்து சொல்றான். குறைவுபட்டு கொண்டிருந்த போது வந்து சொல்லிட்டாங்க திராட்சை ரசம். உடனே ஆண்டவர் சொன்ன பதில், என் வேலை இன்னும் வரல. அப்ப ஆண்டவர் எதுவரை வெயிட் பண்றாருன்னா அந்த இருக்கிறதும் ஸ்டாப் ஆகும், இல்லைங்கிற கண்டிஷன்ல வரணும் நீ ஃபர்ஸ்ட். இது கர்த்தர் செய்கிற செயல். பார்க்கும்போது என்ன ஆண்டவர் உங்களுக்கு கண்ணு இல்லையா ஆண்டவரே, இல்ல குறையும் போதே நான் வந்து கத்துனேன் ஆண்டவர், நீங்க பதில் தரலையா ஆண்டவரே, பல கேள்விகள் நமக்குள்ள எழும். ஆனா இது ஆண்டவருடைய செயல், இது ஆண்டவருடைய செயல். ஏன்பா இதை நீங்க அனுமதிக்கிறீங்கன்னா அடுத்து ஒண்ணு செய்ய போறார். அதுல முழு மகிமையும் கர்த்தருக்கு போய் சேரும், கர்த்தருக்கு போய் சேரும். ஆமே. இப்ப ஆண்டவர் வேலை வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். வந்ததும் இப்ப மரியாள் போய் சொல்லிட்டாங்க வீட்டுக்காரங்கள்ட்ட, அவர் என்ன சொல்றாரு அதன்படி செய்யுங்க. போய் நின்ன உடனே ஆண்டவர் அந்த பாத்திரத்தை கேட்பாருன்னு பார்த்தா ஆண்டவர் அந்த பாத்திரத்தை பத்தி பேசவே இல்லை. நாம ஒரு விண்ணப்பத்துல விருப்பத்தின்படி கேட்கிறோம் பாருங்க, அதை கேட்கவே மாட்டார். அவர் விருப்பப்படி ஒரு பாத்திரத்தை கொண்டு வர சொல்லுவார், அவர் விருப்பப்படி ஒரு வழியில நடத்துவார். நமக்கு அது கொஞ்சம் புரியாது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அதுல நடக்கிறவனுக்கு மகிமை வெளிப்படும் என்பதுல சந்தேகம் இல்லை.
ஆமென். இல்லை என்கிற இடத்துல ஒரு மகிமை வெளிப்படணும்னா நான் செய்ய வேண்டிய ஒரே காரியம், அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நான் நடக்கணும். ஆமென், அதன்படி நடக்கணும். அப்படி நடந்தா நீ வேர் பற்றி மறுபடியும் கனி கொடுப்பா. இப்போ அவர் சொல்றார், வெளியில இருக்கிற அந்த கச்சாடி எடுத்துட்டு ஆண்டவர் இதுவரை அதுல திராட்சரசம் உண்டாக்குனது கிடையாது. ஏற்கனவே ஊத்தின திராட்சரச பாத்திரம்னா ஒரு நம்பிக்கை இருக்கும். ஓகே, இதுல திராட்சரசம் இருந்துச்சு, இதுல சும்மா தண்ணி ஊத்தினாலும் கொஞ்சம் டேஸ்டாவது அதுல வந்துடும். ஆனா இந்த பாத்திரம் இதுவரை தண்ணி இருந்த பாத்திரம் தான். இந்த பாத்திரத்துல இதுவரை ருசி கூடினது ரசம் வந்தது கிடையாது. இந்த பாத்திரத்துல ஊத்தின தண்ணி எல்லாமே எடுத்து கை கால் கழுவுறதுக்கு தான் பயன்படுத்தினார்களே அன்றி யாருமே குடிக்கிறதுக்கு பயன்படுத்தினதில்லை. அப்படி இருக்கும்போது இந்த பாத்திரத்துல எப்படி ஒரு அற்புதம்! எப்பா பாத்திரம் இருக்குது, இயேசு இருக்கிறார்னா அற்புதம் நடக்கும். ஆமென், ஆமென். இந்த பாத்திரத்துக்குள்ள தண்ணீரும் இயேசும் இருப்பாரானால் அற்புதம் நடக்கும். இந்த பாத்திரத்துக்குள்ள ஜீவனும் இயேசும் இருப்பாரானால் மகிமை வெளிப்படும் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஹல்லேலூயா சொல்லியிருக்கிறேன். ஒரு நாள் இதை வச்சுதான் என்னாண்டு கரெக்டா 6 பாத்திரம் இருக்கு, 5 பாத்திரம் இருந்திருக்கலாம், 7 பாத்திரம் இருந்திருக்கலாம். இல்லைன்னா இந்த 6 பாத்திரத்துல ஒரு பாத்திரத்தை எடுத்து ஆண்டவருக்கு அற்புதம் செஞ்சிருக்கலாம். இல்ல கரெக்டா 6 பாத்திரம் இருக்கு, 6 பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்றாரு. ஆண்டவர் இருந்து கேட்கிறேன், ஏன் ஆண்டவர் 6 பாத்திரம்? அப்பதான் ஆண்டவர் கேட்டார், உனக்கு எத்தனை அறிவுன்னு கேட்டார். சொல்லுங்க, எத்தனை அறிவு? சிலர் யோசிக்கிறாங்க, 5ஆ? ஆண்டவரே 6 அறிவு. 6 அறிவுல ஒண்ணு அந்த பாத்திரத்து கூட வச்சு பாரு. நீயும் இப்படிதான் வெளியில இருந்த, இன்னைக்கு நீ உள்ள வர காரணம் வீட்டுக்காரங்க செஞ்ச புண்ணியம் கிடையாது, நான் உன்னை பார்த்ததுனால உள்ள கொண்டு வந்துடுறேன். ஆமே, ஆமே. இன்னைக்கு ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வெளிப்படுதுன்னா அது உன்னை சுத்தி இருக்கிறவங்களினால அல்ல, உன் பக்கத்துல இயேசு இருக்கிறதுனால மட்டுமே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இந்த பாத்திரத்துக்குள்ள தண்ணீரும் இயேசுவும் இருக்கிறார்னா அங்கே ருசி கூடின மதுரமான ரசம். எனக்குள்ள ஜீவனும் இயேசு இருக்கிறார்னா விசுவாசிச்சு சொல்லுங்க, என்னை வேர் பற்றி கனி கொடுக்க வைப்பார். கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். சீயோனுக்காய் கடும் வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவர் கர்த்தருடைய வைராக்கியம். அப்படின்னா ஒரு தேவ பிள்ளைக்கு நம்பிக்கை, என்னை என்ன செய்யணுமோ செய் சத்துருவே, உனக்கு எவ்வளவு மேக்சிமமோ செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ, ஆனா நான் தைரியமா சொல்ல முடியும், இயேசு என் கூட இருப்பது உண்மையானால் மீந்திருக்கிற என் வாழ்க்கையை மறுபடியும் கட்டுவிக்க என் ஆண்டவர் வல்லவர்னு விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி ஆமென். அவர் செய்வது என்றென்றைக்கும் நிலைக்கும், அவர் கட்டுகிறது நிலைக்கும், அவர் உருவாக்குறது நிலைக்கும். எந்த இடத்துல யோபுக்கு சத்துரு எவ்வளவு மேக்சிமம் செய்ய முடியுமோ செய்தான், ஆண்டவர் அனுமதித்தார். பிற்பாடு அவர் திரும்ப அவனை கட்டி எழுப்பினார். ஆமென். இழந்ததுல ஏதோ கொஞ்சத்தை கொடுத்தல்ல, அவன் முன் நிலைமை பார்க்கிலும் அவன் பின் நிலைமை டபுள் மடங்கு.
ஆமென். ஹல்லேலூயா. அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவேன். அதன் பிறகு யோபுவை குறித்து யோபு கடைசியில் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், தன்னுடைய 4 தலைமுறைகளை கண்டு தன் ஓட்டத்தை முடித்தானா. அப்படின்னா அதுல இன்னொரு அர்த்தமும் இருக்கு. அடுத்த 4 தலைமுறைகள்ல இப்படி ஒரு பாதையை கர்த்தர் அனுமதிக்கவில்லை. ஆமென். ஒரு முறை அனுமதிச்சு இந்த அளவில் கொண்டு போறார்னா இனி இது உங்க லைஃப்ல, உங்க தலைமுறை லைஃப்ல நடக்காது என்று அர்த்தம். ஆமென். திராட்சரசம் ஒரு முறை குறைந்தது, ஆனால் அவர் உருவாக்கின பிறகு அங்கே திராட்சரசம் குறைந்தது என்று சொல்லப்படவில்லை. ஹல்லேலூயா. ஆமென். இதுதான் கர்த்தருடைய செயல். சத்துரு சில நேரத்தில் என்னை இடிக்க விட்டு கர்த்தர் கட்டுறது இனி நீ இடிக்கப்படக்கூடாது என்பதற்காக. ஆமென். இப்ப சத்துரு இடிப்பதற்காக எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்றீங்க? ஆமென். சிலருக்கு கை பாதி தான் உயருது. என்னை ரொம்ப உயர்த்தி அவன் பார்த்து ஒருவேளை நல்லா இடிச்சிட்டான், உயர்த்தி சொல்லுங்க, ஸ்தோத்திரம். ஆமென். சத்துரு சொல்லு, ஏ கொஞ்சம் நல்லாவே இடிப்பா. ஆமே, நல்லாவே இடி, அப்பதான் சீக்கிரம் வீடு கட்டி பிரதிஷ்டை பண்ண முடியும். ஆமே. அவன் எவ்வளவு இடிக்கிறான்னு இடிக்கணும். கத்தர் அனுமதிச்சு இடிக்கிறாருன்னா இடிங்க. நம்ம செஞ்ச தப்புனால இடிச்சானா அது பொறுப்பு நான் கிடையாது. கத்தர் அனுமதிச்சு இடிக்கிறாரா, சந்தோஷமா விட்டு கொடுங்க. ஆமா, என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா நான் எழும்புவேன். ஓ, என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும் ஜீசஸ், நான் எழும்புவேன். ஆமென்.
நல்லவர், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. அவன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. அது எந்த வசனம்? நீதிமொழிகள் 22 23:18 பாருங்கள். அதற்கு முந்தின வசனத்தை பாருங்க. உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. மற்றவங்க மேல பொறாமை. ஏன் மற்றவங்க மேல நமக்கு எப்பவும் பொறாமை வரும் தெரியுமா? நம்மளை விட சீக்கிரமா அவங்களுக்கு எல்லாம் நடக்கும்போது கொஞ்சம் வரும். என்ன ஆண்டவரே, ஜபிக்காதவங்களுக்கு நடக்குது. ஆமென். ஜபிக்காதவங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்குது, ஜபித்த எனக்கு. ஹல்லேலூயா. ஜபிக்காதவங்களுக்கெல்லாம் ஈஸியா காரியங்கள் நடக்குது, ஜபித்த எனக்கு. அப்படி வந்து மனதை விட்டுறாத, உன் மனசை விட்டுறாத அப்படின்ற. இப்போ மனம் வந்து ஆண்டவரை இறுக பற்றி கொள்ளட்டும். நிச்சயமாகவே முடிவு உண்டு.
உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். கர்த்தர் நல்லவர். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லி வாழ்த்துகிறேன். அந்த நம்பிக்கை என்கிற அந்த கயிறை தான் நம்ம இறுக பிடித்து கொண்டிருக்கிறோம். விட்டா கீழே எத்தனை அடி பள்ளம், கீழே என்ன இருக்குது ஒண்ணுமே தெரியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் விடாமல் காக்கிறார். ஆமென். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் நாம பிடிச்சிட்டு இருக்கிறோம்னு. இல்ல, அவர் பிடி தளராதபடிக்கு நம்மை தாங்கிக் கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக அறிவார். ஆமென். காகங்களை பாருங்கள். ஆமென். உங்கள் பரமபிதாவைகளுக்கு பிழைப்பூட்டுகிறார் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஏன் அப்பா தான் காகத்துக்கு என்ன செய்கிறார்? ஆகாரம் கொடுக்கிறார். காகத்துக்கு ஏன் அப்பா ஆகாரம் கொடுப்பார்னா எனக்கு தராமல் இருப்பாரா? உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். கர்த்தர் இருக்கிறார். அப்பா என்று ஸ்தானத்துல ஒருத்தர் எப்பவுமே இருப்பார். ஹல்லேலூயா. எனவே தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் அனாதைகள் அல்ல, திக்கற்றவர்கள் அல்ல, யாரும் இல்லாதவர்கள் அல்ல. அப்பா என்கிற ஸ்தானத்துல எனக்கு ஒருவர் எப்பொழுதுமே உண்டு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். கடந்த நாளிலே ஒரு வார்த்தை என்னை ரொம்ப தொட்டது, என்னோடு பேசினது. மார்த்தாள் இயேசுவினிடத்துல அந்த கல்லறைக்கு முன்னாடி நின்று ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது இந்த கல்லை புரட்டி போடுங்கள் அப்படின்னு சொல்லும் போது மார்த்தாள் என்ன சொல்லுவாங்க? மார்த்தாளும் மரியாளும் என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க பார்க்காம. கரெக்டு தான், சத்தமா சொல்லுங்க. 4 நாள் ஆயிட்டே நாருமேன்னு சொல்லுவாங்க. அதே யோவான் 11:17 வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு 4 நாள் ஆயிற்றென்று கண்டார். இப்போ ஒரு பெரிய காரியத்தை சொல்றது மாதிரி யாரு சொல்றாங்க? சகோதரிகள். மார்த்தாள் தானே சொன்னது 4 நாள் ஆயிற்று. ஆமே. எங்க 39ல சொல்றாங்க 4 நாள் ஆயிற்று நாருமே அப்படின்னு. இந்த வசனத்தை கடந்த நாள்ல மெடிடேட் பண்ணிட்டு இருக்க ஆண்டவர் கிருபை. அப்போ ஒரு வார்த்தை ஆண்டவர் நினைவில் கொண்டு வந்தார். இங்க பாரு, நீ பெருசா என்கிட்ட சொல்ல வர தெரியுமா ஒரு விஷயம், அதை நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். ஹல்லேலூயா. நீ ஒரு விஷயத்தை பெருசா என்கிட்ட சொல்ல வர, அவன் எல்லாத்தையும் எல்லா டைம் எல்லாம் ஒதுக்கி உக்காந்துருந்து சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருந்து பெருசா ஒரு மேட்டர் என்கிட்ட சொல்ல வர தெரியுமா? இன்னைக்கு இந்த ஆராதனையில பெருசா ஒரு பாரத்தை இறக்கி வைக்க வந்திருக்கிறீங்க தெரியுமா? கர்த்தர் அதை பார்த்துட்டார். ஹல்லேலூயா.
4 நாள் ஆயிட்டேன்னு சொன்னதும் ஆண்டவர் அப்படியா 4 நாள் ஆயிட்டா அப்படியே கேட்டாரு. அடுத்த வார்த்தை இயேசு என்ன சொல்வார் தெரியுமா? நீ விசுவாசித்தா. ஹல்லேலூயா. நீ எதை விசுவாசிக்கணும் தெரியுமா? இன்னும் உன் மனசுல என்ன இருக்கு தெரியுமா? 4 நாள் ஆயிட்டு. இன்னும் உன் மனசுல என்ன இல்லை தெரியுமா? இயேசு வந்துட்டார், போதகர் வந்துட்டார், என் கண்ணீரை துடைக்க வந்து, அது உன் மனசுக்குள்ளே என்ன வரல. இப்ப இயேசு இருக்கிறார், ஆனா அது உன் மனசுக்குள்ளே இல்லை. உன் மனசுல இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், 4 நாள் ஆயிட்டு, நாரம் எல்லாம் போச்சு. நான் ஆண்டவர் என் முன்னாடி இருக்கும் போதும் நான் என்ன என் மனசுக்குள்ள இருக்கிறது? அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் நீ நாற்றத்தை அல்ல தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. அடுத்த வார்த்தை, நான் உனக்கு. அதன் அர்த்தம் என்ன? நான் சொன்னது உன் மனசுல இல்ல, உன் மனசுல என்ன இருக்கு? இங்க பாரு, நீ பெருசா என்கிட்ட ஒண்ணு சொல்ற தெரியுமா? அதை நான் பார்த்துட்டு தான் உன்கிட்ட நான் சொல்றேன், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். என் விஷயத்தை, என் சிச்சுவேஷன் எல்லாம் பார்த்து தான் எனக்கு வார்த்தையை தரார். சும்மா தரல. இவன் வாழ்க்கையில இதை செய்ய முடியுமா, இவன் வாழ்க்கையில இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் என்னை விசுவாசித்தவன் மரித்தாலும் பிழைப்பான். பார்த்துட்டு தான் கர்த்தர் வந்து என்ன பார்க்கிறார் பாருங்க. மரியாள் அழுததை பார்த்தார், அது எல்லாரும் தான் பார்க்கிறாங்க. மார்த்தாள் அழுததை எல்லாம் பார்க்கிறார். அதே நேரத்துல இன்னும் கொஞ்ச நேரத்துல மார்த்தாள் வந்து ஒரு பெரிய விஷயத்தை சொல்ல போறாங்க. அந்த விஷயத்தை கர்த்தர் பார்க்கிறார். வைக்கப்பட்டு 4 நாள் ஆயிட்டு. இன்னைக்கு உங்க இருதயத்தை உடைச்சு ஊட்டுங்கன்னா நீங்க உடைச்சு ஊட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறீங்க. ஏன்னா ஆண்டவர் சமூகத்தில் வந்ததுல அநேகர் ஹெவியான ஒரு பாரத்தை இருதயத்தில் சுமந்து தான் வந்திருக்கிறீங்க. ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். நீங்க சொல்ல போற விஷயத்தை அவர் பார்க்கிறார். அவர் பார்த்துட்டு போகல, பார்த்துட்டு மற்றவர்களை அவர் மகிமையை பார்க்கும்படி கிரியை செய்கிறார். என் விஷயத்தை கர்த்தர் பார்த்துட்டார்னா அதிலே மகிமையை வெளிப்படுத்தி என்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் காணும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்வார். நம்புறவங்க கைகளை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதனால ஆண்டவரே உங்களுக்கு கண் இல்லையா? பொதுவாகவே காமனா பீப்புள் சொல்றது, ஆண்டவரே ஒரு பிரச்சனை வரும்போது நீர் இதை அறியவில்லையா? கண் இங்கே பாரு, எல்லாம் பார்க்கிறேன், எனக்கு தெரியும், இது எத்தனை நாள் ஆச்சு, இது என்ன ஆகும் தெரியும். மனிதன் பார்த்து விட்டு கல்லறைக்கு ஒரு மனுஷன் போனா கூடி போனா என்ன செய்வான்?
ஒரு பூவை தூக்கி வச்சுட்டு போவான். அதுவும் பக்கத்து கல்லறையிலிருந்து எடுத்து கூட வைப்பான். ஆனா கர்த்தர் வந்து பார்க்கிறார்னா மலர் வளையம் வச்சுட்டு போவதற்கல்ல, கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்துவதற்கு. வலது கரத்தை உயர்த்துங்க. என்னுடைய ஹெவியான விஷயத்தை என் ஆண்டவர் பார்க்கிறார், பார்க்கிறார், நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். சொல்லுங்க, கர்த்தர் தமது மகிமையை வெளிப்படுத்துவார். இந்த பர்டிகுலர், அப்படியே கண்களை மூடி, அப்படியே கைகளை உயர்த்தி அந்த குறிப்பிட்ட காரியத்தை சொல்லுங்க, அந்த குறிப்பிட்ட காரியத்தை சொல்லுங்க, அந்த குறிப்பிட்ட காரியத்தை கர்த்தரிடத்துல சொல்லுங்க. ஆண்டவர், இந்த விஷயம் என் வாழ்க்கையில நாறுவதற்கு ஏதுவான விஷயம். இந்த கல்லை புரட்டுனா ஸ்மெல் வந்துடும். இந்த ஒரு காரியம் மாறிட்டுனா அவ்வளவுதான். ஆனா நான் நம்புறேன், நீங்க வந்துட்டீங்க, நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்க, நீர் என்னோடு பேசிட்டீங்க, நீங்க எனக்கு சொன்னதுதான் நடக்கும், உம்முடைய மகிமை வெளிப்படும். என் கண்கள் இந்த காரியத்துல உங்க மகிமையை காணும். இது உமக்கு அற்பமான காரியம், இது உமக்கு சிம்பிள் மேட்டர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்புறீங்க? வேற யாரு பார்த்தாலும் அவங்க செய்யறது காமனான ஒரு செயல். ஆனா என் ஆண்டவர் பார்த்தால் அவர் செய்ய போகிறது சூப்பர் நேச்சுரலான ஒரு கிரகிக்க முடியாத காரியம். காரணம், ஆண்டவர் நான் உனக்கு சொல்லவில்லையா அப்படிதான் கேட்கிறேன். நான் உனக்கு சொல்லலையா? நான் கல்லை புரட்டி போடுன்னு சொன்னா நீ என்ன சொல்லியிருக்கணும்? நான் சொன்னதை சொல்லியிருக்கணும். நான் என்ன சொன்னேன்? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நம்முடைய வாழ்க்கையில சில கற்கள் புரட்டப்படும் போது ஒரு தேவ பிள்ளையின் வாயில என்ன வார்த்தை வரணும் தெரியுமா? கர்த்தர் நம்மோடு சொன்ன வார்த்தை, சொன்ன வார்த்தையை மறந்து போவீரோ, நீர் சொல்லியும் ஆமென். ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில் நிறைவேற்றுவீர். ஹல்லேலூயா. சொல்லுங்க, என்னோடு நீர் சொன்ன, என்னோடு நீர் சொன்ன வார்த்தைகளை எனக்காக நினைத்து நிறைவேற்றுவீர். என்னோடு எனக்காக நினைத்து. ஆமென்.